என்ன வீட்டுல யாரையுமே காணல, எல்லாரும் எங்க போயிருப்பாங்க? நம்ம ஒரு விஷயம் தேடலான்னு வந்தோம், ஆள் இருக்கும் போது தேட முடியாதே. இப்ப என்ன பண்றது?
அண்ணே.
ஆ மீனாட்சி,
என்னண்ணே எப்பவுமே வந்த உடனே உள்ள போவ, இப்ப ஏதோ அதுல நின்று யோசிக்கிற மாதிரி இருக்கு.
யோசிக்கலாம்ல, வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி இருக்கு, எங்க போயிருக்காங்க?
அதுவா, கோயில் வரைக்கும் போயிருக்காங்கண்ணே. அம்மா, அண்ணி, பாப்பா, அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருமே கோயிலுக்கு போயிருக்காங்க.
அப்படியா, நீ போலையா?
இல்லைண்ணா நான் போகல, எனக்கு சின்ன வேலை இருந்துச்சு, நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போக வச்சுட்டேன்.
தாத்தாவும் கூட போயிருக்காவளா?
இல்ல இல்ல, தாத்தா கூட போல, தாத்தா ரூம்ல தான் தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஓ அப்படியா, அப்போ எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு. எப்போ வருவாங்க?
அண்ணே அது எப்படின்னா எனக்கு தெரியும் எப்போ வருவாங்கன்னு, ஆனா போய் ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
அப்படியா, அப்போ சரி, நல்ல வேளை எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க. இது நமக்கு வசதியா போச்சு. அவங்க வரதுக்குள்ள நமக்கு தேவையான விஷயத்த ஸ்டோர் ரூம்ல இருந்து எடுத்துட வேண்டியதுதான். ஆமா அப்பா. ஆ மீனாட்சி, அப்பா எங்க? அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா?
இல்லண்ணே, அப்பா என்ன வீட்டுக்கு வரல.
அப்படியா, அப்ப சரி.
ஆமா, ஏன் அண்ணன் இப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குது? என்னைக்கு இல்லாத திருநாளா அண்ணன் இன்னைக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கேட்குறான், எதுக்கு?
ஆ மீனாட்சி.
ஆ என்னண்ணா?
யாராவது வீட்டுக்கு வந்தா என்ன கூப்பிடு என்ன? நான் ஸ்டோர் ரூம்ல போய் ஒரு திங்ஸ் தேட போறேன், அதனால யாராவது வந்தா என்ன கூப்பிடு என்ன? அப்புறம் நான் ஸ்டோர் ரூம்ல இருக்கேன்னு யார்ட்டையும் சொல்லாத.
ஸ்டோர் ரூம்ல போய் என்ன திங்ஸை தேட போறான்? அதுவும் இல்லாம ஸ்டோர் ரூம்ல இருக்கேன்னு யார்கிட்டயும் சொல்லாதன்னு வேற சொல்றான். என்ன நினைச்சிட்டு இருக்கான் இவன்? ஒண்ணுமே புரியல, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
மீனாட்சி.
ஆ அண்ணே, ஆள் வந்தாங்கன்னா சொல்றேன்.
ஆ சரிடா. எல்லா திங்ஸையும் மொத்தமா இப்படி அடைச்சு அடைச்சு போட்டிருக்காங்க. இதுல எங்க இருந்து அந்த டைரியை கண்டுபிடிக்கிறது? கல்யாண போட்டோவும் அன்னைக்கு ஸ்டோர் ரூம்ல இருந்து தான் எடுத்தோம். அப்ப கண்டிப்பா டைரியும் ஸ்டோர் ரூம்ல இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிறு. என் போட்டோ எப்படி குப்பை மாதிரி இவ்வளவு வருஷம் கடந்திருக்கு. இந்த பழசு மட்டும் மறக்காம இருந்திருந்தா இந்நேரம் என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். ச்சே, என் வாழ்க்கையில ஏன் தான் இப்படி வந்து நடந்துச்சோ. சரி சரி, நம்ம இதை புலம்புறதை விட்டுட்டு தேடுவோம். இதை புலம்பிட்டு இருந்தா ஆளுங்க எல்லாரும் வந்துருவாங்க, எடுக்க முடியாது. ஏதோ டைரி மாதிரி தானே இருக்கு. இந்த இடத்துல தானே கல்யாண போட்டோவும் இருந்துச்சு. அப்போ மொத்தமா சேர்த்து தான் வச்சிருந்தாங்களா?
ஒரு வழியா டைரி கிடைச்சிருச்சு. டேய் சித்து, டைரி கிடைச்சிருச்சுன்னு ஆர்வ கோளாறுல இங்க இருந்து படிக்காதடா. இங்க இருந்து நம்ம படிச்சோம் கண்டிப்பா டைரி எடுக்க வந்த விஷயம் வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால ஆள் இல்லாத நேரத்துல தான் இதை படிக்கணும். சரி, இப்போதைக்கு நம்ம ரூமுக்கு எடுத்துட்டு போயிடலாம். தியா, தியா பட்டு.
அப்பன் தானே கூப்பிட்டா, இது ஏன் இப்போ திரு திருன்னு முழிக்குது? ஒருவேளை எதையாவது பார்த்து பயந்துருக்குமோ ரூம்ல தனியா இருந்ததால.
பட்டு, அப்பா இப்பதான்டா வந்தேன். நீங்க எப்போ வந்தீங்க? அத்தை நீங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்கதா சொன்னாங்க.
ஆமாப்பா, நாங்க கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்தோம்.
ஓ, இப்பதான் வந்தீங்களா? அப்போ பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. நல்ல வேளை அதை யாருக்கும் தெரியாம ஒளிய வச்சுட்டோம். அப்புறமா படிச்சு தெரிஞ்சுப்போம். நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத விடவும் நமக்கு ஞாபகம் வந்துட்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. அதுக்காக தான் உன்கிட்ட இருந்து நான் அந்த உண்மையை மறைக்கிறேன். அட, எதுக்கு இவ விபூதி அடிக்கிறான்னு தெரியலையே.
காலையில பார்த்த பார்வை வேற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப பார்த்த பார்வை எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருக்கு. ரூம்ல ஏதாவது பார்த்து பயந்துட்டீங்களான்னு தெரியல. பயந்தாலும் நான் தானே பார்க்கணும். அதனால தான் முன்னெச்சரிக்கையா விபூதி அடிச்சேன். ஒன்றும் இல்லை, இனிமேல் போங்க.
அடி பாவி, அவ அவ என்னத்துக்கெல்லாம் கதை சொல்லுவான். இவ தம்மா துண்டு விபூதி அடிச்சுட்டு சொல்ற கதையை பத்தியா?
இந்த லூசு பையன் என்கிட்ட தான் மாட்டிக்கிட்டு முழிக்கான்னு பார்த்தா அந்த பிள்ளைகிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்கான் போலயே. அந்த பிள்ளை எனக்கு மேலேயே வச்சு செய்த சித்தப்பு சித்தப்புன்னு பார்க்கவே கண்கொள்ளா கட்சியா இருந்தப்பா. என்ன கூட சேர்த்து நம்மளையும் கழுவி ஊத்திருச்சு. நம்ம பேசுறத பத்தி அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டான் போல. எந்த ஒரு கரியா இருப்பா போல அப்படின்லாம் கேட்டால. ஆமா ஆமா, கேட்டதுலே தெரியல சொல்லியிருப்பான். சரி, இன்னைக்கு நம்மளும் வச்சு செய்வோம். அந்த பொண்ணுகிட்டே நல்லா மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க, நம்மளும் அவனை வச்சு செய்வோம்.
அட யாருப்பா இது? கொஞ்ச நேரம் போனை வச்சுட்டு நவல முடியல. இவன் வல்ல எவனாவது இருக்கட்டு, அவனுக்கு இருக்கு. கொஞ்ச நேரம் இருக்கவே முடியாது அவனுக்கு.
ஐயையோ, இந்த பைத்தியக்காரியா? இத நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இவ பண்ணுன கூத்தால இன்னைக்கு போய் தான் குட்டிக்கு 1000 ரூபாய் மொய் வச்சுட்டு வந்திருக்கோம். இது பத்தாதுன்னு இவ மறுபடியும் எல்லாம் போன் அடிக்கா. இப்ப என்ன பண்றது? இவ போனை எடுக்கலன்னா வர நகி நகின்னு போன் அடிப்பா. யார் கண்ணுல மாட்ட போறேனே தெரியலையே.
என்ன சித்தப்பு போனை கையில வச்சுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கு? பயபில்ல ஏதாவது தில்லாலங்கடி வேலை பாக்குதோ? சரி, என்னன்னு கேட்டு தெரிஞ்சிருவோம். சித்தப்பு.
குட்டி.
என்ன சித்தப்பு, ஏதோ திருட்டு வேலை பாக்குற போல திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிற?
ஏன் குட்டி, பார்த்தா ஏதோ திருட்டு வேலை பாக்குற மாதிரியா தெரியுது.
திருட்டு வேலை மட்டும் இல்ல சித்தப்பு, அதுக்கு மேலேயே ஏதோ பாக்குற மாதிரி தெரியுது. நான் டீசெண்டா இருக்கட்டுமே இதோட முடிச்சுக்கிட்டேன்.
ஏ குட்டி, கிண்டல் பண்ணாத குட்டி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா, எதுக்கு நீங்க போனை பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
அது என்னன்னா குட்டி, அந்த பொண்ணு போன் பண்ணுது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணனே தெரியல குட்டி.
ஏ சித்தப்பு, நீயா பேசுறது? என்ன சித்தப்பு இப்படி பயந்து போய் கிடக்குற?
நானும் ஒன்னும் பயப்படல குட்டி, இருந்தாலும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. கூட 1000 ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல குட்டி, நாளைக்கு உனக்கு பிரியாணி வாங்கி தரேன். இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லு குட்டி.
சித்தப்பு என்ன சொல்ற? ஐடியா கொடுத்தா பிரியாணியா? அப்ப நாளைக்கு பிரியாணி வாங்கி தருவியா?
ஆ, வாங்கி தரேன் குட்டி, ஆனா இதுக்கு ஒரு முடிவு சொல்லு.
சொல்றேன் சொல்றேன். நீங்க பிரியாணி வாங்கி தருகிறீர்கள் என்றால் நான் ஐடியா கூறுவதற்கு தயார்.
ஆனா குட்டி, கடைசியில என் நிலைமைய பாத்தியா, உன்கிட்ட ஐடியா கேக்குற அளவுக்கு வந்துட்டேன்.
என் சித்தப்பு, யார்கிட்ட ஐடியா கேட்டா என்ன? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதுன்னா அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரிய பிள்ளையா இருந்தாலும் சரி, ஐடியா கேக்குறதுல தப்பு இல்ல. அத விட்டுட்டு நீ சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு சொல்லிட்டு கிடக்குறிய. இப்போ உள்ள காலத்துல எல்லாம் எந்த பிள்ளைக்கு சித்தப்பு அறிவு இல்லாம இருக்கு? எல்லா பிள்ளைக்கும் எல்லா அறிவும் இருக்குது. அதனால உன்னோட பிரச்சனை என்னன்னு தெள்ள தெளிவா சொல்லு சித்தப்பு, நான் அதை தீர்த்து வைக்கேன்.
ஏன் குட்டி, இந்த பிரச்சனைக்கெல்லாம் உனக்கு சொல்யூஷன் தெரியுமா முதல்ல?
யாருக்கு தெரியும், கத்துக்குவோம்.
என்ன கத்துக்க போறியா? ஏ குட்டி, நீ கத்துக்கிறதுக்கு நானாடி கிடைச்ச?
சித்தப்பு, நீ தானே சொன்ன உதவி பண்ணுன்னு, அப்ப இப்படிதான் பண்ண முடியும், வேற எப்படி பண்ணணும்?
ஏ குட்டி, நீ வேற எதுவும் பண்ணாத, நான் சொல்றத மட்டும் பண்ணு, அதுவே போதும்.
என்ன பண்ணணும்?
அவ போன் அடிச்சிட்டு இருக்கா, நான் போனை அட்டன் பண்ணி உன்கிட்ட குடுக்கறேன். எங்க சித்தப்பு வீட்டுல இல்ல, அவரு முக்கியமான விஷயமா வெளியே போயிட்டாரு அப்படி மட்டும் சொல்லிட்டு போனை கட் பண்ணிரு.
ஐயோ சித்தப்பு, இதுக்கு நீ போனை எடுக்காமலே இருக்கலாம் ஐயா.
ஏ குட்டி, அது எனக்கு தெரியாதா? நம்ம போனை எடுக்காம இருந்தா விடமாட்டா. பைத்தியக்காரி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாடி. அந்த போன் ஆஃப் ஆகுற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பா. அப்புறம் எனக்கு தான் அது நையி நையின்னு இருக்கும். அதனாலதான் சொல்றேன் குட்டி.
சித்தப்பு, நீ எடுக்கலனாலும் அடிச்சுக்கிட்டு இருப்பானா? அப்படி ஒரு ஆட்டக்காரியா?
அதான் குட்டி, எந்த ஒரு ஆட்டக்காரினே தெரியல, ஆட்டத்தை நிறுத்த மாட்றா.
சரி சித்தப்பு, நீ கவலையை விடு. இந்த குட்டியை நம்பினோர் கைவிடப்படார். முதல்ல அந்த போனை குடு சித்தப்பு, அந்த பொண்ணுகிட்ட நான் பேசுறேன், நீ கவலைப்படாத, எல்லாம் சால்வ் ஆயிரும். ஹலோ ஹலோ, எங்க சித்தப்பா வீட்ல இல்ல, போனை இங்க வச்சுட்டு போயிருந்தாங்களா? போன் அடிச்சிச்சு எடுத்தேன்.
குட்டி சூப்பர் சூப்பர், அப்படிதான் அப்படிதான், பேசு பேசு.
சித்தப்பா வீட்ல இல்ல, போன் அடிச்சதால எடுத்தாளா? இவ பேசுறத பார்த்தா நார்மலா பேசுன மாதிரி இல்லையே, யாரோ பக்கத்துல இருந்து சொல்லி ஒப்பிக்க வச்ச மாதிரிலாம் இருக்கு. ஹலோ, எங்க நான் வச்சிரட்டுமா? எங்க சித்தப்பா வீட்ல இல்ல, வந்த உடனே கூப்பிடுங்க. பாப்பா பாப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ, உங்க சித்தப்பா வீட்ல இல்ல அப்படிதானே? ஆமா. டேய், இவ்வளவு நாள் உன்னை நான் தனியா பழி வாங்கினேன். ஆனா இப்போ ஆடு தானா வந்து தலை கொடுக்கற மாதிரி குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க. இருடா, இனிமேல் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஏதோ சின்ன பிள்ளைன்னு தான் நினைக்கிறேன், இதை வச்சு உன்னை செஞ்சு விடுறேன் பாரு. நீயா எடுத்து போன் பேசியிருந்தா கூட பாவம் நம்ம கலாச்சது போதும் அப்படின்னு கம்முன்னு இருந்திருப்பேன். ஆனா அந்த பொண்ணு எடுத்ததால உன்னை எனக்கு வச்சு செய்யறேன்டா. ஹலோ பாப்பா, நீ யாருமா? நானா? நீங்க போன் பண்ணிருக்கீங்கல்ல, அவர் எனக்கு சித்தப்பா. ஓ சித்தப்பாவா? அப்போ நான் உனக்கு சித்தி. சித்தியா? ஆமாமா, அவரு உனக்கு சித்தப்பானா நான் உனக்கு சித்தி தானே? அப்போ நான் தான் உனக்கு சித்தி. எங்க சித்தி ஒரு வாட்டி சித்தின்னு கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஆ, சித்தின்னு கூப்பிடணுமா? அப்படிலாம் கூப்பிட முடியாது. எங்க வீட்ல என்ன எங்க சித்தப்பாக்கு பொண்ணே பார்க்கல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி எனக்கு சித்தி ஆவீங்க? பாப்பா பொண்ணு பார்க்கலதான் உங்க வீட்ல. உங்க சித்தப்பா லவ் பண்ணா அந்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிப்பாரு, இல்லனா அந்த பொண்ணை ஏமாத்திடுவாரா? எங்க சித்தப்பா எந்த பொண்ணை லவ் பண்ணாலும் ஏமாத்தலாம் மாட்டாவேன. பாரு, நீயே உன் வாயால சொல்லிட்ட உங்க சித்தப்பா யார லவ் பண்ணாலும் ஏமாத்த மாட்டாருன்னு. அப்போ நான் தான் உன்னோட சித்தி. ஏங்க, நீங்க ஏன் எங்க சித்தப்பாவை டார்ச்சர் பண்றீங்க? எங்க சித்தப்பா நீங்க டார்ச்சர் பண்றதெல்லாம் சொன்னாரு. டார்ச்சர் பண்றதா சொன்னாரா? எப்ப சொன்னாரு? இப்பதான் சொன்னாரு. இப்ப சொன்னாரா? எங்க இருக்காரு? தோ நான் இருக்காரு.
அடி பாவி, மொத்தமா முடிச்சு விட்டால.
பாப்பா அப்படியே அந்த போனை எடுத்து உங்க சித்தப்பு கிட்ட குடுக்கறியா?
குட்டி
சித்தப்பு கேட்டாங்களா? படபடன்னு ஆன்சர் சொல்லிட்டேன் சித்தப்பு.
நல்ல ஆன்சர் சொன்ன பூவா. சித்தப்பு இன்னைக்கு செத்த பூவா ஆக போறேன். இன்னைக்கு என்ன வச்சு செய்ய போறாளோ? சும்மாவே ஆடுவா. இதுல நான் வேற உன்னை பேச வச்சு சலங்கைய வேற கட்டி விட்டுருக்கேன். இனிமேல் என்ன வச்சு செய்ய போறாளோ?
சித்தப்பு எதா இருந்தாலும் நீயே பேசி தீர்த்து கந்தா போனு.
நீ நல்லா வருவ குட்டி. முதல்ல போனை கட் பண்ணு, போனை கட் பண்ணு.
என்ன போனு கட் ஆயிருச்சு கொடுக்க சொன்னதுக்கு? சித்தப்பு இப்ப ஏன் சித்தப்பு போனை கட் பண்ண சொன்ன? ஆமா இப்ப எதுக்கு நீ ரொம்ப பயப்படுற? ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில சொல்லு. அவங்க யாரோ ஒருத்தவங்க போன் பண்றாங்கன்னு என்கிட்ட சொன்ன. அப்படி இருக்கும்போது அவங்க போனை நீ ஏன் எடுக்கணும்னு நினைக்கிற? அவங்களுக்கு பதில் சொல்லணும் நீ ஏன் நினைக்கிற?
அட ஆமா, என்ன குட்டி சொல்றது கரெக்ட் தானே. நம்ம எதுக்கு அவளுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறோம், போன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறோம்?
என்ன சித்தப்பு பதிலே காணல?
இல்ல குட்டி, நீ சொல்றது கரெக்ட் தான். நான் எதுக்கு அவ போனை எடுத்து பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன், போன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன்? பேசாம அவன் நம்பரை நான் பிளாக் பண்ணிடுறேன் குட்டி.
இப்ப சொன்ன பத்தியா? அத பண்ணு சித்தப்பு. பண்ணிட்டு வேற வேலை ஏதாவது இருந்தா அத பாரு சித்தப்பு. அத விட்டுட்டு நீ ஏன் சித்தப்பு குழம்பிட்டு இருக்க? இந்த போன் வந்தாலே நீ ஒரு மாதிரி ஆயிடுற சித்தப்பு.
குட்டி, அதான் நான் பிளாக் பண்றேன்னு சொல்லிட்டேன்ல.
சரி சித்தப்பு, அத நீ பண்ணு. அம்மா கூட்ட மாதிரி இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், சரி போ.
காலை கட் பண்ணிட்டா தப்பிச்சிடலாம் நீ நினைக்கிறியா? இருடா மறுபடியும் கால் பண்றேன்.
ஹலோ, இதோ பாரு, தேவையில்லாம இனிமேல் எனக்கு கால் பண்ணாத. உன் நம்பரை நான் பிளாக் பண்ண போறேன்.
பிளாக் பண்ண போறீங்களா? பிளாக் பண்றவன் பண்ண வேண்டியது தானே, சொல்லிட்டு எவனாவது பிளாக் பண்ணுவானா? ஆமா பிளாக் பண்ண போறேன்னு சொல்ற, இப்ப எதுக்கு என் போன் எடுத்தியா?
அது எடுத்து நான் பிளாக் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பண்ணலான்னு தான் போன் எடுத்தேன்.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் நீ சொல்லிட்டு தானே பண்ணுவ. அப்போ நான் உன் பொண்டாட்டிங்கிறத ஒத்துக்கிறியா? ஏன்னா என்கிட்ட நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு தானே பண்ணுவ.
பொண்டாட்டியா? ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நான் என்ன நினைப்பேன்? நான் உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன் அத்தான். இதுல புதுசா உங்களுக்கு என்ன டவுட் அத்தான்?
இவளை பொறுமையா ஹேண்டில் பண்ணலாம்னு நினைச்சா நம்மள பைத்தியமாக்கிடுவா போலயே. இதுக்கு மேலேயும் இப்படி பேசிட்டு இருந்தா வேலைக்காவாது. இவ ரூட்லயே போய் இவளை கரெக்ட் பண்ணுவோம்.
என்ன சத்தத்தை காணோம்? ஒருவேளை போனை கட் பண்ணிட்டு மறுபடியும் போயிட்டானோ? ஹலோ அத்தான்.
ஆ சொல்லு பொண்டாட்டி.
பொண்டாட்டியா? என்ன இவன் பொண்டாட்டின்னு கூப்பிடுறான்?
என்ன பொண்டாட்டி? நீ ஏன் பொண்டாட்டி தானே? சொல்லு, நீயே சொல்லு. பொண்டாட்டிய பார்க்க புருஷன் எப்போ வரட்டும்?
என்னது புருஷன் வரலாமாவா?
ஆமா, நீ தானே பொண்டாட்டிங்கிற, அப்ப உன்ன பக்கம் நான் தானே வரணும், வேற யார் வருவா?
அப்படிலாம் நீ வர முடியாது.
அப்பனா நீ என்ன புருஷன்னு கூப்பிட கூடாது.
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
அப்ப நானும் உன்ன பொண்டாட்டின்னு தான் சொல்லுவேன்.
சரி சொல்லிக்கோ.
அப்போ நீ ஏன் சொல்லிக்கோ.
போனை கட் பண்ணிட்டானா? ஆமா, இப்ப எதுக்கு நம்ம அவனை புருஷன்னு சொன்னோம்?
ஐயையோ, இவளை எதுக்கு நம்ம இப்படி சொன்னோம்? நம்மளா இப்படி சொன்னோம்? டேய் என்னடா மணி 9 ஆகுது, இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க? எப்பவுமே இந்த நேரத்துல கால் பண்ண மாட்டியடா. டேய், உனக்கு 11 மணிக்கு கால் பண்ணாலும் மூஞ்ச வெறுக்க வெறுக்க பார்த்துட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்க போற. உனக்கு எத்தனை மணிக்கு கால் பண்ணா என்னடா? பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்கடா, 9 மணிக்கு மேல கல்யாணம் ஆனவனுக்கு கால் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா உனக்கு கால் பண்ணா தப்பு இல்ல. டேய் தொப்பி வேணாண்டா. வேணான்னு தான் பார்த்தேன், இருந்தாலும் மனசு கேட்கல. சரி ஒரு போனை பண்ணுவோமேன்னு தான் பண்ணேன். டேய் ஆகாஷ், உன் பேச்சே சரியில்லை. இப்ப எதுக்குடா எனக்கு கால் பண்ண? அது வந்து மச்சான் ஒன்னும் இல்ல, ஏதோ மானங்கெட்ட மைண்ட் வாய்ஸ் கேட்டுட்டு இருந்திய, திருப்பி அந்த மானங்கெட்ட மைண்ட் வாய்ஸ் வந்து ஏதாவது ஐடியா கொடுத்துச்சான்னு கேக்குறதுக்கு தான் கால் பண்ணேன். டேய் அதை கேக்குறதுக்கு இதான் டைமா? டேய் மச்சான், அதை கேக்குறதுக்கு இதுதான் பர்ஃபெக்ட் டைம். வேற எந்த நேரத்துல கேட்க முடியும் இந்த விஷயத்த?
என்ன சார்?
ஒன்னும் இல்ல பிரியா. டேய் ஆளையே எத்தாப்புலதான் உட்கார வச்சிருக்கியா? அட பாவி பயலே, இந்நேரம் நீ நடத்திட்டு வந்து டேய் மச்சான் நான் நடத்திட்டேன்டான்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்டா. அதை விட்டுட்டு உட்கார வச்சு பாத்துட்டு இருக்க பத்தியா? எவனாவது பொண்டாட்டிய எழுத்தாப்புல உட்கார வச்சுட்டு இப்படி பாத்துட்டு இருப்பானடா. இந்நேரம் மறந்த ஒருத்தன் அதை ஞாபகப்படுத்துறதுக்கு எத்தனை தடவை அதை பண்ணான்னு தெரியலையே. அவன் கூடலாம் சேர்ந்துமாடா நீ இப்படி இருக்க மித்ரன். அதுவும் இல்லாம அந்த எருமை சொல்லிட்டு போனதை கேட்டுமான்னு இப்படி உட்கார்ந்துருக்க. டேய் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா ஒண்ணும் பண்ண முடியாது, வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க. என்ன கம்முன்னு இருங்களா? டேய் நீ இப்ப என்ன சொல்ற? டேய் இப்போதைக்கு என்னால ஒன்னும் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன், வைடா போனேன்.
பாவி பைய கட் பண்ணிட்டான்.
சார்.
ஆ பிரியா.
இல்லை சார், யார் கால் பண்ணா? உடனே என்ன பார்த்தீங்க?
அதுவா, ஆகாஷ் தான் கால் பண்ணான்.
ஓ, ஆகாஷ் அண்ணாவா? ஆனால் எப்பவுமே இந்த டைமுக்கு அவங்க கால் பண்ணி பார்த்தது இல்லையே சார், இன்னைக்கு கால் பண்ணியிருக்காங்க.
ஆமா, எப்பவுமே கால் பண்ண மாட்டான் தான். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமா கால் பண்ணான்.
ஓ அப்படியா, சரி சார்.
வாவென்று சொல்லும் முன்னே வருகின்ற ஞாபகம், கண்ணே உன் சொல்லில் கண்டேன் அறியாத தாய்முகம். ரகசிய யோசனை கொடுக்குதே ரோதனை, சொல்லாத ஆசை என்னை சுடச் சுட காய்ச்சுதே. பொல்லாத நெஞ்சில் வந்து புது ஒளி பாய்ச்சுதே. கண்ணிலே இல்லையே காதலும், நெஞ்சமே காதலின் தாயகம். மனசுல சூற காத்தே அடிக்குது காதல் பூத்தே.
சார்.
ஆ பிரியா.
இல்லை சார், ஏதாவது சொல்ல வரீங்களா?
ஆ ஆமா பிரியா, இல்ல அந்த மெட்டி உன் காலுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
சார் இப்போ அழகா இருக்குன்னா மெட்டி போட்டப்போ அழகா இல்லையோ?
ஐயோ பிரியா, அப்படி சொல்ல வரல. அப்போ பதட்டத்துல சரியா பார்க்கல, இப்ப பார்த்தேன்னா அழகா இருக்குது.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ மெட்டி காலுக்கு அழகா இருக்கு, நான் அழகா இல்லை அப்படிதானே சார்?
அட, இது என்னடா எனக்கு வந்த சோதனை. தனியா பேச விட்டா பேச மாட்டேன் போலயே. இவனுங்க சொல்ற மாதிரி 60ஆம் கல்யாணத்துக்கு தான் நம்ம முத்தமே கொடுப்போமோ? இவ கேக்குற கேள்வி நமக்கு திணறுதே.
சார் பதிலே இல்ல.
இல்ல பிரியா, நீயும் பார்க்க அழகாதான் இருக்க.
அழகா தான் இருக்கேனா அழகா இருக்கேனா?
ஓ, இதுக்கு இப்படிலாம் மீனிங் இருக்கா? அப்படின்னா என்ன பிரியா?
அதுவா, அது வேற ஒண்ணும் இல்ல சார். அழகா தான் இருக்கேன்னு சொல்றேன்னா சலிச்சுக்கிட்டு சொல்றது, அழகா இருக்க அப்படின்னு சொல்றேன்னா சந்தோஷமா சொல்றது.
அடேங்கப்பா, இப்படிலாம் இதுக்கு ஒரு விளக்கம் இருக்கா? எனக்கு தெரியாதே.
தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க சார். இப்போ சொல்லுங்க, நான் அழகா தான் இருக்கேனா அழகா இருக்கேனா?
அழகா இருக்க பிரியா.
Thank you. அப்புறம் சார் ஒரு விஷயம்.
ஆ சொல்லு பிரியா.
இல்லை சார், ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அப்போ அவங்க கூட இருந்தது உண்மையாலுமே நீங்க தானா?
ஆமா பிரியா, அது நான் தான். ஏன் பிரியா சந்தேகமா கேக்குற?
இல்லை சார், அன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கே ரொம்ப அடிபட்டிருந்துச்சு, கூட இருந்தவங்களுக்கும் ரொம்ப அடிபட்டிருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. நான் ஃபேஸை பார்க்கலனாலும் ஆளுங்க சொன்னதை வச்சு சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல?
கஷ்டப்பட்டேன் தான் பிரியா, இருந்தாலும் அதை ஏன் யோசிச்சுக்கிட்டு விடு.
இல்லை சார், ரொம்ப வலிச்சிருக்கோம்ல.
பிரியா, அது எப்படி வலிக்காம இருக்கும்? அதை விட பெரிய வலியையும் நான் பார்த்துட்டேன். அதெல்லாம் ஒரு வலியா பிரியா? சாரி பிரியா, இதை பத்தி பேச வேண்டாமே. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த ஆக்சிடென்ட்டை பத்தி மட்டும் பேசாத, வேற ஏதாவது பத்தி பேசலாமே.
சார் இதுக்கு ஆக்சிடெண்ட்டை பற்றி பேசாதன்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் நார்மலாக நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி பேசாதன்னு சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குமா என்னன்னு தெரியலையே. அதுவும் இல்லாமல் ஆக்சிடெண்ட் ஆனதை மறக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க, என்னவா இருக்கும்?